வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடுவாராத நட்பும் கன்றாத உழமையும் குன்றாத இளமையும் கேள்வி உடலும் சரியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கித்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சிலவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் உரிய எரியொருளை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் நமசிவாய் கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பிறந்த நாள் காணும் நம் திருமணத் தொண்டர் சம்பத் அவர்கள் மேனால் பேராசிரியர் பத்மாவதி இலக்கியவியல் காயத்ரியின் தம்பி பரத் மௌனிகாவின் தங்கை ஸ்ரீனி சசிகலாவின் தோழி சுமத்திரா கார்த்திகா சங்கரியின் தோழன் தமிழ் வணிகவியல் காளீஸ்வரி திலகவேணியின் மாமா குமார் தேவி பிகாம் சி ஏ ரம்யா ஆகியோரும் மனநாட்கான நண்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் சிவாய் அளம் மனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் ஓம் நமஸ்வாய் பகையுணர்வுடையோர் பகையொழிந்து நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரெல்லாம் தானியத்தை யுவப்புடனே பெருக்கட்டும் பலதொழ்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்தட்டும் கழகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கலாமை கடன் வறுமை களங்கங்கள் வரையட்டும் நலவாழ்வை அழிக்கும்மை ஞான ஒடி வீசட்டும் நம்கடமை அறவாழ்வின் நாட்டத்தையே சிறக்கட்டும் அம்பலம்